வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த ஒரு ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலான் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. வினோதும் நானும் அந்த புக்கை பற்றி பல தடவை பேசியிருக்கோம். ஜார்ஜ் சாமுவேல் கிளாசன் அப்படிங்கிறவர் இந்த புஸ்தகத்தை எழுதினார். அவர் இருந்த வருஷம் 1874 to 1957. இந்த புக்கு முதல் வாட்டி 1926இல் பப்ளிஷ் ஆச்சு. கிரேட் டிப்ரெஷன் ரோரிங் டுவெண்ட்டீஸ் போது பப்ளிஷ் ஆச்சு. அவர் ரெண்டு கம்பெனி வச்சுருந்தார், Clason Map Company of Denver and Clason Publishing கம்பெனின்னு. இந்த மேப் கம்பெனி தான் ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் ஒரு ரோடு மேப் அட்லஸ் போட்டாங்க. பட் அது கிரேட் டிப்ரெஷனை சர்வை பண்ண முடியாது. மற்றவன் சர்வை பண்ண முடியாமல் இழுத்து மூடிடுச்சு. மற்றவங்க வந்து பணத்தில் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவருக்கு சின்ன சின்ன பஞ்சதந்திரம் மாதிரி கதையை எழுதி அந்த கதையிலேருந்து காமன் சென்ஸ் அட்வைஸ் கொடுத்து மக்கள் எப்படி பணத்தை சேர்க்கணும் அப்படிங்கிறத தான் அவர் பண்ணார். கிளாசன் வந்து டென்வருக்கு 1900இல் வந்தார். ரெண்டு பசங்க இருந்தாங்க, Clyde B Clason and Robin கிளாசன்னு. அவங்களும் ஆத்தராக இருந்தாங்க. 1957இல் கலிஃபோர்னியாவில் அவர் செத்துட்டார். அவர் எழுதின 7 சாப்டரில் 7 சிம்பிள் ரூல்ஸ் ஆஃப் மணி அப்படின்னு சொன்னார். நம்ம ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்காக ஒரு ஒரு ரூல்ஸாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து start the by purse to fattening அப்படின்னு அவர் வந்து ஒரு மாதிரி அந்த காலத்து இங்கிலீஷில் எழுதினார். பர்ஸை கொழு கொழுன்னு பெருசாக்கு அப்படிங்கிறது தான் பெருசு. அந்த காலத்தில் பணத்தை முக்கால்வாசி பேர் கையில் தான் வச்சுப்பாங்க. பேங்க்கில் பணம் வச்சா பேங்க்கு திவாலி ஆகிடுச்சுன்னா பணம் திரும்பி கிடைக்காது. இவர் எழுதினும்போது ஒரு ஃபெட்ரல் ரிசர்வ் அப்போ தான் வந்துருந்தது. பேங்க்கில் பணம் போட்டு பேங்க் திவால் ஆச்சுன்னா கேரண்டீடாக கவர்மெண்ட் பணம் கொடுக்குங்கிறது கிடையாது. அதனால் பணத்தை பணமாக தான் வச்சுருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the time பணம் வந்து fixed against amount of gold. So கோல்டும் பணமும் இன்டர்சேஞ்ச் ஆகும். அதனால் இப்போ ஒரு பணத்தை நீங்கள் எப்போ வேணால் தங்கமாக மாற்றிக்கலாம், தங்கம் பணமாக எப்போ வேணால் மாறும். அது மாதிரி சமயத்தில் எழுதப்பட்ட புஸ்தகம் இது. இன்றைக்கி நம்ம வந்து கோல்டும் பணமும் இருக்கிற லிங்க்கு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது.
பட் தங்கம் தான் உலகத்தில் முதல் பணம். 1971 ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து பணத்தெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட்டு கொண்டு போய் டாலரை கொடுத்தா அந்த டாலருக்கு பதிலாக அமெரிக்கா கோல்டு தரேன்னு உத்தரவாதம் இருந்தது. அதனால் ரூபா டாலருக்கு அகென்ஸ்டாக பெக்டு, டாலர் கோல்டுக்கு அகென்ஸ்டாக பெக்டு, இன்டைரக்டாக கோல்டு ஸ்டாண்டர்ட் இருந்தது. அதுக்கப்புறம் தான் கோல்டு ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா 1940 வேர்ல்டு வார் 2 போது ஒரு அவுன்ஸு $36 கிட்ட ஃபிக்ஸ்டாக இருந்தது. நியர்லி ஒரு 30 வருஷத்துக்கு அதே ரேட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் 71க்கு அப்புறம் தான் கோல்டு ரேட் $36 ஒரு அவுன்ஸ்லேருந்து ஏற ஆரம்பிச்சது. அதனால தான் ஒரு பெரிய பிளாக் மார்க்கெட் கோல்டில் இருந்தது. இந்த புஸ்தகம் எழுதுறச்ச கோல்டு தான் கரன்சி, கரன்சி தான் கோல்டு. அதனால் பணவீக்கம் ரொம்ப இருக்காது. ஆனால் பல வருஷங்களுக்கு டிஃப்ளேஷன் இருக்கும். பணத்தோட வேல்யூ குறைஞ்சு ஆப்போசிட் ஆஃப் இன்ஃப்ளேஷன் இருந்து மக்கள் கஷ்டப்படுவாங்க. அதனால் சம்பளமும் கம்மி, சேவிங் பொட்டென்ஷியலும் கம்மி. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணத்தை சேவிங் பண்ணி வச்சுருங்க. அவர் சொல்கிறது வர வருமானத்தில் 10% எடுத்து வச்சுருங்க அப்படின்னு. இந்த காலத்தில் 10% ரூல் வேலை செய்யாது. நீங்கள் 10%லாம் சேர்த்திங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. அந்த பணத்தில் இதுக்கு பதிலாக மினிமம் 20% சேர்க்கணும், முடிஞ்சால் 30% வரைக்கும் சேர்க்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மகிட்ட கிரெடிட் கார்டு கடன் ஈஸியாக வர்றதுனால 6 மாதத்துக்கு வரப்போகிற பணத்தை இன்றைக்கே செலவழிச்சிடுவோம். அதனால தான் நீங்கள் போய் சர்வே எடுத்தீங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு 7ஆம் தேதிக்குள்ளேயே ஃபுல் பணமும் போயிடும். 1ஆம் தேதி பணம் வந்தால் 7ஆம் தேதி பேலன்ஸே இருக்காது. அது மாதிரி இருக்கக்கூடாது, பணத்தை சேர்த்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அதனால் pay yourself first before spending on other expenses அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னென்னா, 1ஆம் தேதி சம்பளம் வந்ததோ இல்லை 31ஆம் தேதி சம்பளம் வந்ததோ நீங்கள் எப்படி இஎம்ஐ கட்டுறீங்களோ அது மாதிரி சேவிங்ஸ் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் சொல்கிறது பேசிவ் ஃபண்ட்ஸில் இவ்வளோ, கோல்டில் இவ்வளோ, ஸ்டாக்கில் இவ்வளோ, பாண்டுக்கு இவ்வளோன்னு பணத்தை எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்சூரன்ஸுங்கிறது சேவிங்ஸ் இல்லை.
இன்சூரன்ஸுங்கிறது உயிர் காப்பீடு. இன்சூரன்ஸை சேவிங் நினைக்காதீங்க. அதனால் முதல் செலவு, முதல்ல உங்களை லோவர் மிடில் கிளாஸில் இருந்து மிடில் கிளாஸில் இருந்தீங்கன்னா 200 கிராமுக்கு கம்மியாக தங்கம் இருந்ததுன்னா உங்கள் முதல் எக்ஸ்பென்ஸே தங்கம் வாங்கிறது தான். அதனால் நீங்கள் பணத்தை செலவு பண்ணுறது மற்றவங்களுக்கு தான் போகுங்கிறது உங்களுக்கு புரியணும். நீங்கள் ஓடி ஓடி உழைச்சி 1ஆம் தேதி வரதில் ஒரு பணத்தை எடுத்து வைக்கிறீங்க பாருங்கள், அதுதான் உங்கள் பணம். நீங்கள் செலவு பண்ணுறீங்க பாருங்கள், அது மற்றவங்க பணம். ஒரு ஹீரோ படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போய் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணத்தை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து வெளில போய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டீங்க, அந்த ரெஸ்டாரண்ட் ஓனருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. அதனால் ஒரு போர்ஷன் ஆஃப் நீங்கள் சம்பாதிக்கிறத உங்களுக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்காக வேலை செய்யுங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா கடன் இஎம்ஐன்னு வாங்கி வரத்துக்கு முன்னாடியே செலவு பண்ணி இப்போ நம்ம ஓடி ஓடி உழைச்சி மற்றவங்கள பணக்காரனாக்குறோம். இப்போ நீங்கள் தம் அடிச்சிங்கன்னா என்ன ஐடிசியோட share ஹோல்டர்ஸாக பணக்காரனாக்குறீங்க. சினிமாவுக்கு போனீங்கன்னா ஹீரோவை பணக்காரனாக்குறீங்க. ஃபோனை ஸ்வைட்டிகிட்டே இருந்தீங்கன்னா எவன்லாம் வந்து அந்த கம்பெனியில் இருக்கானோ அந்த கம்பெனி share ஹோல்டர்ஸாக பணக்காரனாக்குறீங்க. அதனால் முதல்ல சப்ஸ்டான்ஷியல் போர்ஷன் ஆஃப் பணம் உங்கள்கிட்டயே நிற்கணும். முதல்ல அதை தேக்கி நிறுத்த கற்றுக்கங்க. அதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப்பு. அவர் அழகாக இங்கிலீஷில் அன்றைக்கி சொல்கிறாரு, இன்றைக்கும் பொருந்தும். தங்கத்தில் ஒரு மலையை கட்டுங்க. தங்கமலை கட்டினப்புறம் பணத்தை செலவழிங்க. இதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னா பஃபட் சொன்ன ரூலை திரும்பி காது ரத்தம் வர அளவு கேட்கணும். இஃப் பணம் இன்றைக்கி தேவையில்லாத செலவுங்க பண்ணிங்கன்னா, தேவையில்லாத பொருட்கள் மேலே, சர்வீசஸ் மேலே உங்கள் பணத்தை செலவு பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பணத்தை, நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கிற பொருளையோ சர்வீஸையோ நீங்கள் விற்கிற மாதிரி ஆகும். அதனால் பணத்தை பத்திரமா பார்த்து எண்ணி எண்ணி சேர்த்து வைங்க. அந்த சமயத்தில் ஸ்டாக் மார்க்கெட்லாம் ரிஸ்கில் இருந்தது. அதனால் அவர் தங்கத்தில் மவுண்டன் கட்டுனார். பின்னாடி அவர் சொல்லுவார், அந்த மவுண்டனை எப்படி நீங்கள் கிராஸ் பண்ணலான்னு. அது பின்னாடி வரும். இப்போதைக்கு முதல் ஸ்டெப்பாக பணத்தை எடுத்து வைங்க.
பணத்தை தேக்குங்க. பணம் வந்து ஓடுற ஓடுற நதி மாதிரி பாருங்கள். அந்த ஓடுற நதியில் ஒரு டேம் மாதிரி கட்டி பணத்தை தேக்குங்க. இதுதான் அவர் சொல்கிறாரு. அதனால் அவர் சொல்கிறது 10%, இன்றைக்கி நான் சொல்கிறது 20லேருந்து 30%. முதல்ல உங்களுக்கு பணத்தை எடுத்து வச்சுருங்க, அதுக்கப்புறம் மற்ற செலவை பாருங்கள். நீங்கள் வெல்த்தி ஆகணுன்னா முதல்ல என் பணம் எனக்கு அப்படிங்கிறத கற்றுக்கங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு காசை கொடுங்க. ஒரு தங்கத்தில் ஒரு மவுண்டன் கட்டுறத எப்படிங்கிறத கனவுலையாவது கனவு காணுங்க. கனவு தான் நிஜமாகும். இதுதான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு சாப்டர் இந்த புக்கிலேருந்து. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.